எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்விகளை நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. இதோட நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த டிசம்பர் மாதம் என்னென்ன மாற்றங்களை தரப்போகுது, ஏன்னா புது புது விஷயங்களை காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம். அதோட மட்டும் இல்லாமல் இந்த மாதம் குறிப்பா ரெண்டு நபர் நல்ல ஒரு ஆதாயம் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மேஷராசி, மேஷராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். மேஷராசி கால புருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில அஸ்வினி நான்கு நட்சத்திர பாதங்களையும் பரணி நான்கு நட்சத்திர பாதங்களையும் கார்த்திகை முதல் நட்சத்திர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? உங்க ராசி நட்சத்திரோட செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்கவே ராசிக்கு நாலாம் இடத்துல நீச்சம் பெற்று அதன் பிறகு வக்ரம் பெற்ற தன்மையில இருக்கார். கடந்த சில காலங்களாவே செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா நீச்சம் பெற்ற தன்மையில தான் இருந்தாருங்க. இந்த மாத தொடக்கத்துல இருந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து வக்ரம் பெறுகிறார். நீச்சம் பெற்ற கிரகம் வந்து வக்ரம் பெறும்போது கண்டிப்பா தன்னுடைய இழந்த பலத்தை மீண்டும் பெறும். அந்த வகையில பார்க்கும்போது செவ்வாய் வந்து பலம் பெறுறது சிறப்பு தான். மறைமுகமான வழியில பலம் பெறுகிறார், அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அப்போ கடந்த காலங்களோட வாழ்க்கையில இருந்த வந்து தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் எல்லாம் மெல்ல மெல்ல குறையும். குறிப்பா சொல்லப்போனா உடல் ரீதியா தொந்தரவுகள், மன ரீதியா இருந்த தொந்தரவுகள் கண்டிப்பா சரியாக உடனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ராசிக்கு லாபத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து வலுத்து உட்காந்துருந்தாலும் கூட ரெண்டாம் இடத்துல குரு வக்ரமா இருக்கார். ஸோ குடும்ப ஸ்தானத்துல குரு வந்து வக்ரமா இருக்கும்போது குடும்ப வாழ்க்கையிலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகளை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும். அதோட மட்டும் இல்லாம ராசிநாதனே வந்து பாத்தீங்கன்னா பலம் இழந்த தன்மையில இருந்ததுனால எதுலையுமே ஒரு தடை, ஒரு தாமதம், ஒரு தோல்வியை வந்து கொடுத்துருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பிடிமானம் இல்லாம ஒரு மாதிரி லைஃப்பை வந்து கொண்டு போகின்ற தன்மையை வந்து உருவாக்கி கொடுத்துருக்கோம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில தேடி வரப்போகுது. குறிப்பா மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்கள், ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், நல்ல ஒரு க்ரோத் பாக்குறது. ஸோ இந்த மாதிரி அமைப்புல கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சொந்தமா வீடு, மனை, வாகன வசதியை அமைச்சுக்கிறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம் இந்த டிசம்பர் மாதம். அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருக்காரு, சரிங்களா? ரா சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து குரு பார்வை வாங்கியிருக்கிறது நல்ல ஒரு சொத்து பத்துக்கள் அமைச்சுக்கின்ற தன்மைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி இயல், இசை, நாடகம் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கின்ற வகையிலையும், குறிப்பா கலைத்துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான ஒரு ஏற்றமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். அந்த திறமையை நீங்க வளர்த்துப்பீங்க. அது மட்டும் இல்லாம செவ்வாய் சம்பந்தப்பட்ட நெருப்பு, போலீஸ், இராணுவம், சீருடை சம்பந்தப்பட்ட, அதுக்கடுத்து விளையாட்டு சம்பந்தப்பட்ட, கட்டிடம் சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான வாய்ப்பு. குறிப்பா மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றகரமான ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். என்னதான் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் ராசிக்கு எட்டுல இந்த மாசம் முதல் பகுதியில மறைந்திருந்தாலும் கூட இரண்டாவது பகுதியில சூரியன் ராசிக்கு பாக்கியத்துல வந்து உட்கார்றது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இந்த டிசம்பர் மாதத்துடைய முதல் பகுதியை காட்டிலும் இரண்டாவது பகுதி நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கும். அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா குரு சூரியனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனாலையும் ராசிக்கு பாக்கியாதிபதி ரெண்டுல போய் உட்கார்ந்து இருக்கிறதும் இன்னும் ஒரு சிறப்பான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு சம்பாத்தியம், நல்ல ஒரு தொழில் முன்னேற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். குறிப்பா சுய தொழில் செய்யறவனுக்கு செய்கின்ற தொழில் நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு லாபம் நிச்சயமா கிட்டும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் புதன் இந்த மாதம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு எட்டுல தான் மறைய போறார். ஆறாம் அதிபதி எட்டுல போய் மறையிறது சிறப்பு தான். என்ன பிளஸ் அப்படின்னு பார்க்கும்போது கடன், நோய், எதிரி சார்ந்த விஷயங்கள் விலகும். ஆரோக்கியத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு மெல்ல மெல்ல ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கோ அவங்களுக்குலாம் அந்த கடன் பிரச்சனை வெளியே வரத்துக்கான வாய்ப்புகள் தற்போது பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம மறைமுகமான எதிர் எதிர்ப்புகள் கண்டிப்பா விலக உடனே சொல்லலாம். இதுல இருக்கக்கூடிய டிராபேக் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் அதிபதியாகவும் இந்த புதன் வருவார். அவர் எட்டுல போய் மறையும் போது எடுக்கிற முயற்சியில சில தடைகள், சில தயக்கங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். இதை பண்ணலாமா வேணாமா, இதை பண்ணா இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு சொல்லிட்டு ஒரு தயக்கத்தை வந்து இந்த புதன் வந்து ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த மாதத்துல அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த தயக்கத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு தைரியமா இறங்கி முயற்சி பண்ணுங்க. வெற்றி அப்படின்றது உங்க பக்கம் தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதோட மட்டும் இல்லாம பன்னெண்டாம் அதிபதி ரெண்டுல உட்காந்துருக்காங்க. குடும்பத்துக்காக சில சுப செலவுகளை செய்கின்ற ஒரு காரணமா காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு சரியாக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியுங்க. அதே மாதிரி நிறைய நாலேஜை வந்து கெயின் பண்ணிப்பீங்க, நிறைய விஷயங்களை கத்துப்பீங்க, புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள், அதனால சில ஏற்றங்கள், அவங்க வழியில சில ஆதாயமான விஷயங்கள். ஸோ இதெல்லாம் இந்த மாதம் வந்து நடக்க காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையும். வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு கணவன் அல்லது மனைவி கண்டிப்பா கிடைப்பாங்க. சரிங்களா? இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு, அதாவது திருமணம் பண்றதுக்கு ஒரு சிறப்பான ஒரு டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? திருமணத்துக்கான முயற்சிகள் நீங்க கண்டிப்பா தாராளமா இப்ப எடுத்து நீங்க செய்யலாம். அது நல்லாவே வரும். அது மட்டும் இல்லாம நண்பர்கள் சார்ந்த வழியிலும் நிறைய சாதகமான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. கூட்டு தொழில் செய்றவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி சுய தொழில் செய்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சுக்கிரன், பத்து குடியவன் லாபத்துல போய் உட்காந்துருக்காரு. கண்டிப்பா போடுற முதலீட்டை விட அதிகமான லாபத்தை, அதிகமான ஒரு ஏற்றத்தை பார்க்கின்ற ஒரு தருணம் இந்த தருணம் அப்படின்னே சொல்லிடலாங்க. கண்டிப்பா நல்ல லாபம் வரும், நல்ல வருமானம் வரும், செய்தொழில் நல்லா இருக்கும், நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க.
இதுல ஒரே ஒரு டிராபேக் என்ன அப்படின்னு பார்க்கும்போது புதன் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு எட்டுல மறைந்து வக்ரம் ஆயிருக்காரு. அது ஒரு டிராபேக், சரிங்களா? புதன் கொஞ்சம் மறைந்து வக்ரம் ஆயிட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சுமார் தான். ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா கூட புதனோட கூட ஐந்தாம் அதிபதி சேர்ந்து மறைகிறது. அப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகள் சில அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் கை நழுவி போகும். நேற்று சொன்ன மாதிரி ஒரு தயக்கத்தை புதன் வந்து உண்டு பண்ணி கொடுப்பார், ஒரு தடையை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஆனா செகண்ட் ஹாஃப்ல இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள், நிறைய ஏற்றங்கள், அதிர்ஷ்டத்தின் மூலமாக நிறைய பண வரவு, அதனால ஒரு முன்னேற்றம், ஒரு ஏற்றத்தை பார்க்கறது வாழ்க்கையில. ஸோ இது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு சாதகமான ஒரு டைம் தான் இந்த டிசம்பர் மாதத்துடைய இரண்டாவது பகுதி. ஆனா முதல் பகுதி கொஞ்சம் சுமார் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரீதியா நல்ல ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு. நான் இதுதான் ஆக போறேன், இப்படிதான் என் லைஃப் போக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வழியை தேர்ந்தெடுத்து அதை நோக்கி ஓடுகின்ற ஒரு தருணமா இந்த தருணம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதோட மட்டும் இல்லாம ராகு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்காருங்க. பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது சொந்த ஊரை விட்டு வெளியே போய் பிழைக்கின்ற தன்மைகளை உருவாக்கி கொடுப்பார். குறிப்பா வெளிநாடு போறது, வெளியூர் போறது, இது சம்பந்தப்பட்ட பயணங்கள், பயணங்களால் நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கிறது, அதனால ஒரு முன்னேற்றம் கிடைக்கிறது. ஸோ இது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் காத்துட்டு இருக்குங்க. அதே மாதிரி தாயார், தாய் வழி வர்க்கத்துல இருந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடு கண்டிப்பா சரியாகுங்க. அவங்களால சில நன்மைகள், சில ஆதாயமான விஷயங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதி ராசி அதிபதி நல்ல ஒரு வலுவான தன்மையில இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த டிசம்பர் மாதம் வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்துக்கான ஒரு விதையை கண்டிப்பா விதைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் குறிப்பா ரெண்டு கிரகங்கள் நல்லா இருக்குங்க. ரெண்டு பேரும் நல்ல ஒரு மாற்றம் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முதல்ல சுக்கிரன். சுக்கிரன் இந்த மாதம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா குரு பார்வையில ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்காரு பத்தாம் இடத்துல. அப்போ வாழ்க்கை துணையார் வழியில, நண்பர்கள் சார்ந்த வழியில நிச்சயமா நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு மாற்றங்கள் காத்துட்டு இருக்கு. கண்டிப்பா லைஃப் பார்ட்னர் ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு பர்சனா உங்ககிட்ட இருப்பாங்க. நீங்க காதலிச்சுட்டு இருக்கீங்கன்னா உங்க நீங்க லவ் பண்ற பர்சன் வந்து கண்டிப்பா உங்களுக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கோட அனுசரிச்சு போவாங்க, ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போவாங்க, சரிங்களா? நல்ல ஒரு என்ன சொல்றதுங்க, லௌகீக வாழ்க்கை நல்ல ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வலுவான ஒரு தன்மையில இருக்கார். ஐந்தாம் அதிபதி வலுவான ஒரு தன்மையில இருக்கிறது சிறப்பு தான். பிள்ளைகள் பிள்ளைகள் சார்ந்த வழியில, குழந்தைகள் சார்ந்த வழியில சில சாதகமான விஷயங்கள் நடக்கும். அவங்களால ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும், சரிங்களா? அவங்களால ஒரு மதிப்பு, மரியாதை உங்களுக்கு வந்து உயரும். அதே மாதிரி பிள்ளைகளை நினைச்சு உங்களுக்கு இருந்த கவலைகள் தற்போது விலகும், சரிங்களா? ஏன்னா சூரியன் வலுவாயிட்டார் இந்த மாதம் செகண்ட் ஹாஃப் இருந்து பாத்தீங்கன்னா. ஸோ இது சார்ந்த வழியில, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வழியில நல்ல ஒரு சாதகமான வாய்ப்புகள் காத்துட்டு இருக்கு. குறிப்பா பிள்ளைகளாலையும் வாழ்க்கை துணையர் சம்பந்தப்பட்ட வழியிலும் நிறைய சாதகமான விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த வழியில சில சாதகமான விஷயங்கள் இந்த டிசம்பர் மாதம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியாக பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற முயற்சி பண்ணுங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி அடுத்து சந்திராஷ்டம நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் நீங்க பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியும் சரி ரெண்டாம் தேதியும் சரி சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதே மாதிரி டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மதியானம் ஒன்று ஐம்பதுலேருந்து டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட் பதினொன்று மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ இந்த நாட்கள் டிசம்பர் மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் மிக்க நாட்கள், சரிங்களா? சந்திரன் இந்த காலகட்டங்களில் சாதகமாக இல்லை, மனசு தடுமாறும், சரிங்களா? நாலாம் அதிபதி எட்டுல போய் மறையும் போது என்ன பண்ணுவார்னா சில மனக்குழப்பங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். குறிப்பாக மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தடைகளை உண்டு பண்ணி கொடுப்பார். படித்தது சரியான ஒரு டைம்ல மறந்து போகிறது, ஞாபகம் இல்லாமல் போகிறது, குழப்பமாகிறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுப்பார். அதே மாதிரி தாயாருக்கு சில சில உடல் உபாதைகளை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுப்பார் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மன ரீதியாக சில தடுமாற்றங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். மனசு தெளிவாக இருக்காது, குழப்பிட்டே இருப்பீங்க, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு சொல்லிட்டு நடக்கவே நடக்காது, ஆனால் நடக்காத விஷயத்த நடந்துருமோன்னு சொல்லிட்டு நினைச்சு ஒரு பயத்தை இந்த நாட்கள்ல சந்திரன் கொடுப்பார். அப்ப என்ன பண்ணணும்? மனசு தெளிவா வச்சுக்கணும், எண்ணங்களை தெளிவா வச்சுக்கணும், குழப்பிக்க கூடாது, ஒரு தெளிவான ஒரு சிந்தனையோட வாழ்க்கையை வந்து அணுகணும். அதே மாதிரி இந்த நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆலய வழிபாடு அதிகமாக பண்ணணும், பக்கத்துல இருக்கிற கோயில்களுக்கு அதிகமாக போயிட்டு வரணும். குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா முருகர் வழிபாடு அதிகமாக பண்றது நிச்சயமா வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.